முன்னடியான் முன்னடியானே வீச்சருவ ஏந்திக்கிட்டு விளையாட வந்தவனே முன்னடியான்.
அறுத்து போடணும், அறுத்து போடணும்.
விதியொன்று வந்ததுண்டோ, வினையொன்று கண்டதுண்டோ?
ஒரு காய் அறுத்து போடு.
அறுத்து போட அவசியம்.
ஆட்டமும் பாட்டமும் அதையே கொண்டாடவே.
அண்ணா, சொம்பெல்லாம் எடுத்துக்கங்க, தீர்த்த சொம்பு.
பூஜாரி.
ஓடி வர்ற மக்களுக்கெல்லாம்
ஒரு காய் அறுத்து போடு.
தூக்கி வைக்கும் கால்களுக்கெல்லாம் கும்ப பூசை உனக்கு, மாத்து வைக்கும் கால்களுக்கா மல்லிகை பூ சந்தமும் உனக்கு. இச்சரவ கையிலேந்தி முறுக்கு மீசக்காரா, கோழிமுட்டை கண்ணழகா, வண்டியிட்டு மானக்காரா, தண்டா இது ஏந்திக்கிட்டு காவெடுக்க வாராண்டா தள்ளு முட்டை வாராயா. உருட்டு வீடு அவல் பொரிய கடல் பொரிய நான் படைக்க. ஐயா, தள்ளாடி தள்ளாடி ஆட்டமாடி வருகையிலே இந்த முன்னடியானே அங்கு அழகான ஜலகண்டபுரத்தில நரிம்பட்டி வளைவில ஆடி மாதத்தில பொன்னான செவ்வாய்க்கிழமையில அதிகாலையிலே ஆண்டவனை கூப்பிட்டு நான் அழைக்க ஆட்டுக்கடா கோழிக்கடா காவெடுக்க ஆங்கார ரூபமா ஆடி வருகையிலே ரணகாலமா வாராரு. கோழி முட்டை கண்ணழக, கோடாரு பல்லழக, எலுமிச்ச காரவன் பட்டு வேட்டி கட்டி தலப்பா கட்டிக்கிட்டு ஐயா காலில சலங்கை கட்டி சிலம்பு சத்தம் கேட்கும் முன்னே ஜடா முடி விரிச்சு வாரார வம்சமெல்லாம் 3020 ஆண்டுகளாக முன்ன தோன்றிய ஜடாமுனி என்று இந்த முன்னடியான் புன்னடியான் வேதமும் சாஸ்திரமும் உன்னையே பலிக்கிறேன். வீர பம்பையிலே வெங்கல பம்பையிலே அக்கினி குளத்திலே அகிலமெல்லாம் ஆள வந்த நெருப்புக்கு சொந்தக்காரன் முன்னடையானே. ஐயா, வீரார வரம்பெடுத்து வந்தவனே முன்னடையானே. உன்னையே நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் உன் பாதம் சரண சொல்லி பணிவா வந்தவனே. ஆட்டுகளா படி இருக்க ஆனந்த ரூபத்திலே ஓடி வரும் வேலை எங்கே உன்னை வந்த சேரும் ஐயா, உன் புகழை பாட வந்த. எப்படி வரார் தெரியுமா? ஆனந்த வடிவழகனும் முன்னடியா வடிவழகனா.
திரும்பிக்கு தெரியல.
தீர்த்தம் போடு சாமி போய்.
போடணும், அவர் போடணும்.
தீர்த்தம்
போடு சாமி.
நீர் தான் போடணும் சாமி.
சரி, நீர் தான் போடுங்க.
தட்டு பாரு இருக்கு. அண்ணா, கொண்டாந்து போடுண்ணா.
நீர்
நீர் கொண்டாந்து போடுங்க. போடுங்க.
சத்தியா காலை கழுவி விட்டு, காலை கழுவி விட்டு.
கிழக்கு முகம் அமர்ந்துகிட்டு மண்டிட்டு வந்தாரு என் முன்னடையா சாமி எங்கு அட்டாது ஏது வச்சனமெல்லாம் முன்னடையா வாராரு வரம் கொடுக்க. ஐயா உன்னையே நம்பி வந்தோம் உலகமெல்லாம் நீதானே. வெள்ள குதிரை ஏறி வீச்சரவா கையிலேந்தி ஐயா தர வெள்ள குதிரை ஏறி வீச்சருவா கையிலேந்தி எங்கே நபகமோ
இழுத்துட்டு வா. சரி விடு. இழுத்துட்டு வா.
என் முன்னடையா இழுத்துடு சாமி எப்படிக்கா அது போய் நிக்க அது இழுத்துடு எப்படிக்கா.
இந்த ஆள் இழுத்துட்டு வந்து விடு. அப்படி விடு, அப்படி விடு.
வா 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 ஐயா வா ஐயா புகழ பாட வந்த
என்னடா இன்னொரு கவர் இது? கவுத்து
பாம்பமணி வாச கேட்டு பவனி வர்ற வேலையா ஐயா சும்பாடு சுருட்டிக்கிட்டு பட்டு வேட்டி கட்டி காலில சலங்கை கட்டி வாராரு ஐயா வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்து. ஐயா வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலேந்து.
நல்ல
ஐயா முன்னாடையா வாராரையா அங்க முப்பாட்டம் காலத்தை வாரானையா.
ஆத்தார
எங்க முப்பாட்டம் வாரானடா அங்க தலப்பா கட்டிக்கிட்டுதான் அங்க காலு சலங்க கட்டி ஐயா வாராரையா.
நல்ல நல்ல குதிரையில விளையாட வராரையா.
ஓட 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 ஓடியா. ஐயா முக்கோண சக்கரத்தில் ஐயா முதல்வான சக்தி ஐயா. ஐயா முக்கோண சக்கரத்தில் ஐயா முதல்வான சக்தி ஐயா.
ஓடியா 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 ஓடியா. தீர்த்தம் சாமி. போடுங்க போடுங்க. ஆனந்த வடிவழகன், ஆனந்த வடிவழகன், ஆங்கார ரூபம் கொண்டு கோலிப்பட்ட கண்ணழகன், கோடாரி பல்லழகன், வருஆண்ட வாராண்டா முன்னடியான் பேரு கேட்டா முகமெல்லாம் சிவசவக்க.
தீர்த்தம் போட்டாச்சு இல்ல, போட்டுவிடுங்க. அதே போட்டு விடு. தலைமான ஊத்துங்க.
ஐயா 33,000 கோடி 8,000 சிசுமார்களும் தேவர்களும் முனிவர்களும் 8 8 பால்களும் ஐயா 27 நட்சத்திரமும் 12 ராசியும் ஐம்பூதங்கள் அடிக்கால முன்னடியானே.
போதும் போதும்.
இது என்ன ஆட்டமோ பாட்டமோ கொண்டாட்டமோ வேண்டி வரங்கள் எல்லாம் வேடி வரையெல்லாம் மடியேந்தி நிற்கும் போது மடியேந்தி நிற்கும் போது வாராறு வரம் கொடுக்க மண்டியிட்டு நான் அழைக்க கும்பிட்டு நான் அழைக்க குளங்காக்கு வாரும் ஐயா. என்ன ஐயா சாமி முனியா, ஏ எல்லை காட்டு முனியா, இத்தனை ஆகாது ஆகாது, இது பொய் அல்லவோ நீதி அல்லவோ. மயமயங்கி போகும் மயக்கக்காரா ஆட்டக்காரா சோனக்காரா சுத்தம் இல்லையா.
நாய்
சொக்குதே உமனமோ அழகான தேசத்திலே தள்ளாடுதே உன்காலு. ஐயா போத தலைக்கு ஏறுமனை சுருட்டு மீடி அபான கல்லு முட்டி சாராயம் அவளை பொறி நான் படைத்தான்.
ஆ
ஓடார நிற்கிறது ஓடி வரும் ஐயா, ஓடிய வரும் ஐயா.
தம்பி இந்தாடா. ஏய் அந்தான பேர் ராணி. வா அந்தான வா.
ஐயா வராரு ஆட்டமாடி பாட்டமாடி ஆனந்தமாறு வாயிலே ஐயா வராரு
இந்தாட வா. போட போட. வராரு ஐயா வராரு, ஆனந்தமா வராரு, ஆனந்தமா விளையாடி ஆடிதான் வராரு.
ஐயா வராரு ஐயா வராரு.
ஐயா வராரு, ஐயா ஐயா வராரு, ஆனந்தமா விளையாடி ஐயா வராரு.
ஐயா விளையாட வந்தவரே முன்னடியானே.
விச்சருவா கையிலேந்தி ஐயா வராரு, விளையாட கையிலேந்தி ஐயா வராரு.
கத்தி மொல்ல விட்டுட்டா அப்படி. காலை புடுறா, வா இழுத்து புடுறா.
பொறுமையா போடு, பொறுமையா போடு.
பொறுமையா
ரெண்டு காலம் இழுத்து போடுறா.
விட்டுறா. கத்தி மொல்ல விட்டுட்டா அப்படி. அதை விட்ட மாதிரி விட்டுருந்தா இது நேராதா?
போடு, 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 அடுத்து போடு, அடுத்து போடு.
அடுத்து விடுறா. சூரிய கத்தி எடுத்துட்டு வாடா போய்.
இழுத்து விடுறான் அந்தாண்ட.
அண்ணா, காலை எடுண்ணா, காலை.
மாமா, காலை எடு மாமா. கால் உன் காலை எடுத்துக்க மாமா.
டேய், தூக்குடா, தூக்குடா. அர்ச்சனா, வாங்கண்ணே.
இந்தா சத்தியால, இந்தா தண்ணி ஊத்து.
அதில் மட்டும் மாமா. இன்னும் ஊற்று மாமா. நோண்டா.
ஏய், போல கட்டி வேட்டி.
நோண்டா நோண்டா.
நீ புது வேட்டி.
வேட்டி எடுத்துருவாங்க. எங்க வச்சுக்கிறீங்க?
புது வேட்டி பாரு, போவாங்க உள்ள.
கூடையில இருக்குதா? போய் எடுத்துட்டு வாடா டேய்.
ஊத்து ஊத்து ஊத்து.
தம்பி.